உயிர்த்தெழுந்த இயேசு Christ வின் வல்லமை ஊழியங்கள் வழங்கும் வசனப்பெட்டகம். Jesus வே கர்த்தர். Jesus வையே தேவன் ஆண்டவரும் Christ வுமாக்கினார். Jesus வே ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. Christ வே மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவர். Christ வே போதகரும் ஆண்டவருமாயிருக்கிறார். வசனப்பெட்டகத்தின் இன்றைய தின கருப்பொருள் கர்த்தருடைய பாதுகாப்பு. Protection is described as the act of keeping somebody or something safe so that he or she or it is not harmed or damaged. What the Bible says, God's protection means you are inaccessible to the enemy no matter what the circumstances. We need protection from accidents, diseases, false prophets, wolves in the sheep's clothing, curses, bad relationships, gossipers, manipulators, deceivers, liars, slanderers, fools, and followers of darkness. Through faith, worship, and prayer, we are protected from evil forces, both external and internal, by committing ourselves to the righteous will of the Lord. Daniel survived the lion's den. The lions could not get to him because a tangible force field of God's protection was around him. When Shadrach, Meshach, and Abednego were in the fiery furnace, a circle of tangible force of God's power encased them. உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். கர்த்தருடைய பாதுகாப்பை குறித்ததான வேத வசனங்களை பார்க்கலாம். யாத்திரையாகமம் 14:13, 14 வாசிக்கிறோம். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். உபாகமம் 20:4 வாசிக்கிறோம். உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோட யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோட கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர். 2 சாமுவேல் 22:3-4 வாசிக்கிறோம். தேவன் நான் நம்பியிருக்கிற துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகருமானவர். என்னை வல்லடைக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கிறவர் அவரே. ஸ்துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கப்படுவேன். சங்கீதம் 17:7-8 வாசிக்கிறோம். உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களினின்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிரியையை விளங்க பண்ணும்.
கண்மணியைப் போல என்னை காத்தருளும். சங்கீதம் 34:6 வாசிக்கிறோம். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார். சங்கீதம் 34:17, 18, 19 வாசிக்கிறோம். நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கலாக்கி விடுகிறார். நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகளை எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். சங்கீதம் 57:3 வாசிக்கிறோம். என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். சங்கீதம் 72:4 வாசிக்கிறோம். ஜனத்தில் சிறுமைப்படுகிறவர்களை அவர் நியாயம் விசாரித்து ஏழையின் பிள்ளைகளை ரட்சித்து இடுக்கண் செய்கிறவனை நொறுக்குவார். சங்கீதம் 91:7 வாசிக்கிறோம். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. சங்கீதம் 138:7 வாசிக்கிறோம். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர். உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும். சங்கீதம் 145:19 வாசிக்கிறோம். அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். நீதிமொழிகள் 18:10 வாசிக்கிறோம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். நீதிமொழிகள் 20:22 வாசிக்கிறோம். தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். நீதிமொழிகள் 29:25 வாசிக்கிறோம். மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். ஆம், நம்மை கண்மணியைப் போல காக்கிற தேவன் மற்றும் நம்மை விசாரிக்கிற தேவன் நம்மோடு இருக்கும்போது எதற்கும் கவலை இல்லை. அல்லேலுயா என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை மட்டும் மகிமைப்படுத்துவோம்.